Friday Box நேயர்களுக்கு வணக்கம். வர செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி விஜயோட ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் இருக்குதுங்க. அது என்ன தானே கேட்குறேங்க. விஜய் அவர்களுடைய குஷி படம் வந்து பார்த்தோன்னா செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆகுது. அதாவது ரீ ரிலீஸ் வந்து ஆகுது. எல்லாருக்குமே தெரியும் குஷி படம் ரெண்டாயிரத்துல வந்தது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரீ ரிலீஸ் பண்றாங்கங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் பொறுத்து இந்த படத்தை வந்து அவங்க ரசிகர்களுக்கு ஒரு ட்ரீட் அப்படின்னு வந்து சொல்லலாம். யூடியூப்லாம் இருக்கும், இருந்தாலும் அதெல்லாம் பார்க்கறது ஒரு இம்ப்ரெஸ் ஆகுமா? நம்ம அங்கே போயிட்டு, அதாவது தியேட்டரில் போயிட்டு அந்த சாங்குக்கு வைப்பு இருக்கும் தெரியுங்களா? மும்தாஜும் அவரும் வந்து சாங் பாடுறதுல தேவாவோட இசையில் அந்த வைப்பில் நம்ம படம் பார்த்தா மட்டும்தான் ரசிகர்களுக்கு வந்து ஒரு துள்ளலாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாருக்குமே தெரியும் விஜய் அவர்கள், ஜோதிகா அவர்கள், ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தோம்னா ஏ எம் ரத்னம் அவர்கள், மியூசிக் வந்து பார்த்தோம்னா தேவா அவர்கள், முக்கியமாக வந்து பார்த்தோம்னா இந்த படத்தினுடைய டைரக்டர் எஸ் ஜே சூர்யா நடிப்பு அரக்கன் வந்து இப்போ வந்து பேர் எடுத்துட்டு இருக்காரு. ஏங்க நடிப்பு அரக்கணுன்னே அவனை நினச்சிக்காதுங்க, நடிப்பு அரக்கனா எஸ் ஜே சூர்யா தான் சொல்லிட்டு இப்போ எல்லா அதான் சமீபமாக எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க எஸ் ஜே சூர்யா அவர்கள். ஏன்னா கிட்டத்தட்ட வேற ஒரு ஹீரோக்களை வச்சு, அதர் ஹீரோக்களை வச்சு இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு படம் மட்டும்தான் அவர் பண்ணியிருக்காரு. இது நாள் வரைக்கும் வேற எந்த ஹீரோவும் வச்சு படம் பண்ணல. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து ஒரு படம் வந்து பூஜை ஒன்று பண்ணியிருக்காங்க. அது பண்ணி முடிச்சாதான் வந்து மூணாவது படம் அப்படின்னு வந்து கணக்கு. மீதி எல்லாமே அவர் வந்து சோலோவா அப்படி தான் வந்து நடிச்சிருக்காரு. அதாவது தலை அவர்களை வச்சும் தளபதி அவர்களை வச்சு மட்டும்தான் வந்து அவர் படம் பண்ணியிருக்காரு. இத்தனை வருஷத்தில் வேற யாரை வச்சியும் வந்து அவர் படம் பண்ணலை அப்படின்னே வந்து சொல்லலாம். எல்லாருமே வந்து ரசிகர்கள் எல்லாருமே குஷி படத்தை குஷியாக பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீ ரிலீஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அவங்க தான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ்நாடு ஃபுல்லாகவே குஷி படம் ரிலீஸ் ஆக போகுது. விஜய் ரசிகர் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா குஷியாக வந்து வைப் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த படம் எப்படி உள்ள ரசிகர்கள்லாம் வைப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்களை கேட்க நாங்களும் வருவோம். நீங்களும் படம் பார்த்துட்டு வந்து எங்கே, அதாவது ஃப்ரைடே பாக்ஸோட மைக்கை பார்த்துட்டு உடனே படம் எப்படி இருக்குது, அந்த உள்ள எப்படி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டும் போங்க. நன்றி.